அழிக்க நினைச்சிட்டாரு, டெஸ்ட்ராய் பண்ண நினைச்சிட்டாரு. ஆனா அதுல ஒரு குடும்பத்தார, அதுல ஒரு நபரை பார்க்கிறாரு, அவங்களுக்கு கிருபை செய்கிறார். அழிக்கணும், டோட்டலா அழிக்கணும்னு நினைத்த சகல மனுஷர்கள், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் நிக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச தேவன் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஏன்னா அந்த கிருபை என்ன தெரியுமா? அழிக்கப்பட வேண்டிய நீ, கொல்லப்பட வேண்டிய நீ, கர்த்தர் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து ஒரு புதிய வாழ்க்கையை தேவன் உன்னை கொடுக்க போகிறார். இன்னைக்கு அநேக ஜனங்கள் தகுதியற்றவர்களாய் இருக்கிறோம், வாழ தகுதி இல்லாதவர்களாய் இருக்கிறோம். நம்மளாம் அழிக்கப்பட வேண்டியவங்க. இந்த பூமியில நம்ம இருப்பதற்கு தகுதியா இல்லை. ஆனால் ஆளுடைய